எத்தனை சாமியாராக இருந்தாலும் எத்தனை ஞானியாக இருந்தாலும் பெண்ணுக்கு அடிமைத்தான் அப்படின்னு அவன் சொல்கிறான் அதுக்கு இவர் சொல்கிறாரு எத்தனை பெண்ணாக இருந்தாலும் எத்தனை மகாராணியாக இருந்தாலும் இரு மனசுடா அப்படின்றார் அது எப்படி இரு மனசுன்னு சொல்லுவேன் இந்த நாட்டினுடைய ராஜா பொண்டாட்டிக்கு இந்த ராஜா பொண்டாட்டிக்கு இரு மனசு நான் அன்றாட வழிபாடுறேன்ன ஈசன் ஈசன் மனைவிக்கு இரு மனசு போட அப்படின்றான் இவன் வீட்டுக்கு போய் குழம்பிட்டான் என்ன இருமனசு இருமானசுன்னு சொன்னான் அப்படின்னு அப்போ ராணி வந்தான் என்ன குழப்பமாகறீங்க அரசு இது மாதிரி ஒரு சன்னியாசி சொல்லிட்டான் அப்படின்னா அவன் சொல்ற அவன் சன்னியாசி அவன் எத்தையாவது சொல்லிட்டு போவான்னு இவனை ராஜாவை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாவான் ராஜா மது போதையில் தூங்கிட்டார் ஆனால் ராணிக்கு தூக்கம் வரல ஏன்னா குழப்பிட்டு போனான் இவன் யாருன்னு பார்க்கணும் அப்படின்ட்டு இவன் சிறைசாலையில் இருக்கிறார்